வணக்கம் and welcome to Kumar Real Estates. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Chennai to Pondicherry ரோட்டில் சுமார் ஆயிரத்தி எழுநூறு ஏக்கரா அக்ரிகல்ச்சர் லேண்டு பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரே சமமான வயல் பூமி. இந்த லேண்டு யாருக்கு செட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, சோலார் பர்பஸ்க்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த இடம் நல்லா செட் ஆகும். நம்ம ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரே சிங்கிள் ஓனர் ப்ராப்பர்ட்டி இது. டைட்டிலெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகலோடு இருக்குது ப்ராப்பர்ட்டி இது. நம்ம இடம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு. நம்ம லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு acre fifteen lakhs per acre quote பண்ணுறாங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம குமார் ரியல் எஸ்டேட்டு இல்லை சேனலில் இனிமேல் வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். Thank you. நன்றி, வணக்கம்.